ಯಾರಿಪ್ಪ ಎಲ್ಲ ನೌನ ಕ್ರಿಕೆಟ್ ಅಭಿಮಾನಿಗಳಿಗೆ ನೌನ ನಿನ್ನೆ ಏನ ತಗದ್ರಿಪ್ಪ ನಮ್ಮ ಚಕ್ರವರ್ತಿ ವರುಣ ಚಕ್ರವರ್ತಿ ಕಿನ ನ್ಯೂಜಿಲೆಂಡ್ ದೊರಿಗೆ ಹರದ 16 ಮಾಡಿ ಕಳ್ಸಿ ಹೋಗದ ಬಿಟ್ಟನ ನಮ್ಮ ಹುಲಿಯಂತ್ರ ಐದು ವಿಕೆಟ್ ನಾವು ಸೆಮಿ ತಗಿತೇವ ನಂತರ ನಮ್ಮ ನಮ್ಮ ವರುಣ ಚಕ್ರವರ್ತಿ ತಗದನ ಹೊಡ್ರಿ ಆ ವಿಡಿಯೋ ಕಂದ ಲೈಕ್ ಹಂಗ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಕಂದ ಒತ್ತಿ ಬಿಡ್ಲಿ ನಿಮ್ಮ ಅಬ್ಬಟ್ಲೆ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಕಂದ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ இது யாரு பாரே தாத்தா இது நம்ம ஏன் அனுபவிப்பானோம்னு சொத்து விக்கெட்டு நம்ம அக்காடி கெட்டு பந்து விக்கெட்டு கிரிக்கெட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ஷெரீப்பிரியாவின் ரோஹித் சர்மாவையும் அவர் பார்த்து அரையிறுதிக்கு முன்னேறினார் திட்டத்தின் போது இது எவ்வளவு சின்னம் அல்லது அட்டா நாட்டின் நாட்டை திகழ்கிற ஆஸ்திரேலியாவில்